Welcome to Cute Buddies three six nine. Tamil உயிர்மெய் எழுத்துக்கள்.
கள்.
கள்.
உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் இக் முதல் இன் வரை பதினெட்டும் இணைந்து வருவது உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் இருநூற்றி பதினாறு.
டா வரிசை. ட படகு, டா பட்டாணி, டி படிக்கட்டு, டீ காண்டீபம், டு ஆடு, டு குண்டூசி, டே சுண்டெலி, டே டேராடூன், டை குடை, டொ பட்டொலி, டோ டோக்கியோ, டௌ கண்டௌதம். ந வரிசை. ந நாணயம், ந கண்ணாடி, நி கணினி, நீ தண்ணீர், நு கணுக்கால், நூ தொண்ணூறு, நெ வெண்ணெய், நே கண்ணேணி ஏணி, நை அணைக்கட்டு, நோ காணொளி, நோ அருணோதயம் சூரியோதயம், நௌ நவனா.
த வரிசை. த தங்கம், தா தாமரை, தி தின்பண்டம், தீ தீ நெருப்பு, து துடைப்பம், தூ தூக்கம், தே தென்னை, தே தேங்காய், தை தைப்பொங்கல், தொ தொப்பி, தோ தோரணம், தௌ. ந வரிசை. ந நண்டு, நா நாய், நி நிலா, நீ நீலம். நு நுரையீரல். நூ நூல். நே நெல். நே நேசம். நை நையாண்டி. நொ நொய்யல் ஆறு. நோ நோய். நௌ நவ்வி மான். Please like, share, subscribe. Thank you for watching.